இன்னைக்கு காலையில் கூட நான் வந்து செஞ்சிக்கோட்டையில் இருக்கக்கூடிய அந்த வெங்கட்ரமணா கோயிலுக்கு போயிருந்தேன். சீனிவாச திருக்கல்யாணம் இன்னைக்கு. அந்த திருக்கல்யாணம் முடிஞ்சோடனே என்னை பேச சொன்னாங்க. நான் அதில் வந்து நரசிம்ம அவதாரத்தில் தொடங்கி பேசிட்டு வர்றேன். அந்த சிங்கப்பெருமானாக அவர் வந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கீழே இருந்து ஒரு அம்மா, இவர் தான் சிங்கப்பெண்ணில் அப்பாவா வர்றவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா நான் சிங்கப்பெருமான்னு சொல்லி அவரை சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ சிங்கப்பெண்ணில் வந்து என்னைய சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு. இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ பட்டிமன்றத்தில் பேசுகிறது ஒரு ஒரு கலை, வகுப்பறையில் பாடம் எடுக்கிறதும் ஒரு கலை தான். ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் ஏய உணர்விக்கும் எம்மம்மை தூய உருப்பளிங்கு போழ்வாள் என் உள்ளத்தினுள்ளே இருப்பள் இங்கு வாராது இடர் அப்படின்னு சொல்லி கம்பர் பாடுறாருன்னு சொன்னால், அதுபோல் ஆய கலைகளில் பேச்சு ஒரு கலை, நடிப்பும் ஒரு கலை தாங்க. சும்மா சொல்லக்கூடாது. இப்போ என்னை கூட கேட்பாங்க, நீங்கள் எப்படி திடீர்னு சினிமாவுக்கு போனீங்கன்னு. நான் சினிமாக்கெல்லாம் போகலைங்க, அது எந்த உண்மையும் சொல்லிடுறேன். என்னுடைய நண்பர் கமலஹாசன் அவர்கள் விருமாண்டி படம் எடுத்தார். அது மதுரை படம். அதனால் என்ன பண்ணார், என்னை ஒரு மேடையில் பார்த்தார். நான் மதுரை தமிழில் பேசுகிறத கேட்டுட்டு சந்தோஷப்பட்டு, நீங்கள் வந்து என் கூட ஒரு ஆறு மாதம் அந்த வசனம் எழுதுகிறப்ப கூட இருக்கணும், மதுரையில் எப்படி பேசுவாங்க, வந்தாங்க போனாங்கன்னு சொல்லிட்டு இருப்போம்ல, அது மாதிரி பேசுகிறதுக்கு நீங்கள் கூட வந்து உட்காரணும் அப்படின்னார். ஆறு மாதம் அவரோட அந்த வசனத்துக்கு உதவியாக இருந்தேன். திடீர்னு ஒரு நாள் கேட்டார், நீங்கள் நடிக்கிறீங்களா அப்படின்னார். எனக்கு உடம்பெல்லாம் ஆடி போச்சு. ஏன் தெரியுமா? அது மாடு பிடிக்கிற படம், சல்லியட்டு படம். நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாட்டை பிடினா நம்ம கதி என்ன ஆகுறது? நம்ம சிலபஸில் அதெல்லாம் கிடையாது. நான் பயப்படுறத பார்த்துட்டு கமலஹாசன் என்ன பண்ணார் தெரியுமா? கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் எப்பவும் போல் மைக்கை பிடிங்கன்னார். பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஐம்பது படங்களுக்கு மேல் நான் நடித்திருக்கிறேன். இன்னும் ஒரு அஞ்சாறு படம் வர வேண்டியிருக்குது. டிசம்பர் மாதம் வர்ற படம் எந்த படம்னா வாவாத்தியாரேன்னு ஒரு படம், கார்த்தி, அது சூர்யா தம்பி அவருடைய படம். பெரும்பாலும் நீதிபதியாக, பிரின்ஸ்பாலாக, இல்லாட்டி கதாநாயகனுக்கு அப்பாவா, கதாநாயகிக்கு அப்பா, இப்படி தான் எனக்கு வர்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பேன். ஒரு கல்லூரியில் கூட என்னை அறிமுகப்படுத்துகிறப்ப அந்த அவர் அறி என்னுடைய பயோடேட்டா வச்சுக்கிட்டு அறிமுகப்படுத்துகிறாங்க. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் உட்கார்ந்துருக்காங்க. என்னை சொல்லி பேராசிரியர் Gnanasambandan M A M Phil P H D D G T டிஜேன்லாம் சொல்லி பார்க்குறாங்க. ஒருத்தரும் கை தட்டல.
இவர் இருபது புத்தகங்கள் எழுதியிருக்கிறார். எழுதிட்டு போறாரு விடுங்க அப்படின்ட்டாங்க. இவரிடம் அறுபத்தைந்து பேர் எம்ஃபில் பட்டம் வாங்கியிருக்கிறார்கள். போகிறாங்க, இது என்ன பெருசான்ட்டா. பதினாறு பேர் பிஹெச்டி பட்டம் வாங்கியிருக்காங்க. அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை. இவர் போகாத உலக நாடுகள் இல்லை. என்ன பெரிய விஷயம். இப்படி சொல்லிக்கிட்டே வந்தவர் என்ன பண்ணார், திடீர்னு இவர்தான் ரஜினி முருகனில் சிவகார்த்திகேயன் அப்பா அப்படின்னு எந்திரிச்சாங்க எல்லாரும். அது மட்டும் இல்லை, பிகில் படத்தில் இவர் தான் நயன்தாராவுக்கு அப்பா எந்திரிச்சு கும்பிட்டார் ரெண்டு பேர். அந்த தியாகி நீங்கள் தானா அப்படின்னு. ஏன்னா அவனுக்கு அப்பத்தான் என்னை அடையாளம் தெரியுது. பாருங்க, ஊடகத்தினுடைய பெருமை அல்லது ஊடகத்தினுடைய அருமை என்ன தெரியுமா? ஒரு கல்யாண வீட்டில் போய் பேச போயிருக்கேங்க. பேசி முடிச்சுட்டு கீழே இருக்கிறேன். அங்கேயே ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வந்திருக்காங்க. பெரிய அரசியல் தலைவருடைய கல்யாணம், அந்த வீட்டு கல்யாணம். பேசிட்டு உட்காந்துருக்கேன். ஒரு ஆறு வயசு குழந்தைங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆறு வயசு குழந்தை என்கிட்ட வந்து, நீங்கள் தானே சுட்டி டிவியில் பொம்மியும் திருக்குறளும்னு அந்த திருக்குறள் கதை சொல்கிறது நீங்கள் தானே, வயசு என்ன? ஆறு வயசு அந்த குழந்தைக்கு, நீங்கள் தானே? நான் அந்த குழந்தை கையை பிடிச்சிக்கிட்டேன். நீ கேட்பியா பாப்பா அப்படின்னு. ஆமாம், உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாருங்க பேச்சுவார்த்தையை, என் வயசு என்ன அது வயசு என்ன சொல்லிட்டு, என் தம்பிக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், அதுக்கே ஆறு வயசு. அது போய் அவங்க தம்பியை கூப்பிட்டு வந்துருச்சுங்க. அவனுக்கு நாலு வயசு. அவன் என்னை ஏற இறங்க பார்த்துட்டு, நீ நல்லா பேசுகிற அப்படின்னா. அவன் அவனே அன்னைக்கு தான் பேச ஆரம்பிச்சிருக்கான். அந்த குழந்தைகளுக்கும் புரியுமாறு என்னால் பேச முடியும் என்றால் அதுதான் நம்முடைய தமிழின் பெருமை. அவர்களையும் சென்று அது அடைகிறது என்றால் அது ஊடகத்தினுடைய அருமை. ஏன்னா அந்த குழந்தை என்னை வந்து பேராசிரியர் தான் நடுங்கியிருக்கோம். தாய்மார்களுக்கு தெரியாதா, பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டுறப்ப எப்படி ஊட்டுவாங்க? முந்தி முந்தி சொல்கிறேன் நான், முற்காலத்தில் அப்படி வச்சுக்கோங்க, இப்போ எல்லாம் ஊட்ட முடியாது. குழந்தைக்கு சோறு ஊட்டுறப்ப அந்த குழந்தை சாப்பிட மாட்டேன்னா உன்னை பேய்கிட்ட பிடிச்சி கொடுக்கவா அப்படிங்கும், பிடிச்சி கொடு அப்படிங்கும் அந்த பிள்ளை. பிசாசிட்ட பிடிச்சி கொடுக்கவா? இது என்ன சொன்னாலும் பிள்ளை கேட்காது. உடனே அந்த அம்மா உன்னை உங்கள் மிஸ்ஸிட்ட சொல்லவா டீச்சர்கிட்ட சொல்லவா படக்குன்னு வாங்கி தின்றோம். அப்போ என்ன அர்த்தம்? பேய் பிசாசை காட்டிலும் கொடுமையான டீச்சர்னால் அந்த பிள்ளை பள்ளிக்கூடம் போகுமா? இப்படி சொல்லி கொடுக்கலாமா? இன்னைக்கு ஊடகம் என்ன செய்யுது அப்படின்னா நம்ம உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்குதுங்க. நாலு நாளைக்கு முதல்ல நானும் என் மனைவி மீ மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வெளியே வர்றோம். ஒரு அம்மா வேகமாக ஓடியாந்து என் கையை பிடிச்சிக்கிட்டு, சிங்கப்பெண்ணையில் நீங்கள் நடிக்கிற நடிப்பு இது. சரிம்மா சரிம்மான்னு அதோடு போயிருக்கலாம்ல. அந்த அம்மாவை கூட்டம் இல்லையா அப்படின்னு கேட்குது. என் மனைவி பின்னாடி வந்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை அவங்க காதில் எந்த அம்மாவை நாடகத்தில் வர்ற அம்மாவை கூட்டிகிட்டு தான் தெரிய முடியுமா? போத்தா போ, குடும்பத்தில் குழப்பத்தை விளைவிக்காத. நல்ல வேளை மனைவி காதில் கேட்கல, கேட்டிருந்தா கோவிலே குழப்பம் விளைவித்தேன் பூசாரியை தாக்கினேன்னு ஆயிருக்கும். அப்போ நம்ம வாழ்க்கையில் பாதி நேரம் நமக்கான விஷயங்கள் எல்லாம் மனசில் பதிவாகிறது. ஒரு காலத்தில் அச்சு ஊடகம், ஒரு காலத்தில் ஒலி ஊடகம் வானொலி, இன்றைக்கு காட்சி ஊடகம் காணொளி. அதுக்கு மேலே என்னுடைய யூடியூப் இருக்குது, ஜி ஞான சம்பந்தங்கிற யூடியூப் வந்து அது போகாத இடம் இல்லை. இன்ஸ்டாகிராம், அதுக்கு மேலே எக்ஸ் தளம்னு இப்போ ஒன்று புதுசாக வந்திருக்கு. கூகுளினுடைய இது மாதிரி எக்ஸ் தளம்னு ஒன்று வந்திருக்கு. இதெல்லாம் தாண்டி அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அந்த கூகுள் நிறுவனத்தையே விலைக்கு வாங்குகிற அளவுக்கு ஒரு தமிழன் முன்னுக்கு வந்து அவர் ஒரு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காரு, பெர்பிள் சிட்டின்னு சொல்லிட்டு. அரவிந்த் சீனிவாசன் என்ற சென்னையைச் சேர்ந்த ஒரு இளைஞர், முப்பத்தோரு வயசுங்க, முப்பத்தோரு வயசு, ஏறத்தாழ உலகத்தையே மிரட்டக்கூடிய கூகுள் நிறுவனத்தையே வாங்கக்கூடிய அளவுக்கு அவருடைய அந்த பெர்பிள் சிட்டிங்கிற அந்த புதிய தளம் வந்து உள்ளே இறங்குது. இது நீங்கள் கொஞ்சம் உங்கள் இப்போ நான் கல்லூரியில் சொல்லியிருந்தேன்னா உடனே தெரி தெரிஞ்சிருக்கோம். நம்ம இப்போ இன்றைக்கி நம்ம டிவிக்குள்ளே தான் இருக்கோம். டிவியை தாண்டி அடுத்ததெல்லாம் இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யுதுன்னா உலக மக்களுக்கு நம்மளை கொண்டு போய் சேர்க்குது. அதே போல் இப்போ இந்த நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கப்ப முன்னாடி தொலைக்காட்சி இது வச்சுருக்கிறாங்க. இது நேரலைங்களா? ஆ, ரெக்கார்ட் தான். ஆ, நேரில் போடுறதில்ல, வரமாட்டேங்கிறாங்க, எல்லாம் அங்கேயே உட்காந்துக்கிறாங்க. கரெக்ட் ஐயா, ரொம்ப நன்றி. ஏன்னா ரெண்டு நான் போன வாட்டம் ஒரு ஊரில் பேசிக்கிட்டு இருக்கப்ப இப்படி ஏத்தாப்புல உட்காந்துருந்தேன். அவரை ஒளிப்பதிவாளர்கிட்ட கேட்டேன், நேரலை நேரலையா அப்படின்னு கேட்டேன். ஆ அப்படின்னாரு. இல்லை நேரலையான்னு கேட்டேன். என்ன அப்படின்னாரு. லைவா அப்படின்னு. அப்படி தமிழில் கேட்க வேண்டியதானே அப்படின்னாரு. லைவுன்னா தமிழா, நேரலைன்னா புரியலையா? நம்ம என்ன நினச்சிருப்போம், அவருக்கு ஒன்றும் நேரலை அப்படின்னு நினச்சிருப்போம். அப்படி இல்லை, நேர் அலை, நேருக்கு நேரம் போய் சேர்றது அதுக்காக. அதனால் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி இன்றைக்கு இங்கே வந்து பெருமை சேர்த்திருக்கின்ற சத்வாச்சாரியை சேர்ந்த பெரியோர்கள், தாய்மார்கள், நண்பர்கள் மற்றும் பாசமுள்ள பத்திரிகையாளர்கள் அனைவரையும் வணங்கி பட்டிமன்றத்துக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் கேட்கலாம், பட்டிமன்றத்துக்குள்ளே நேராக போக வேண்டியதுதானே அப்படின்னு. போக முடியாது. ஏன்னா கொஞ்ச நேரம் கல் சூடேறினா தான் தோசையை போட்டு எடுக்க முடியும். அதனால் இப்போ உங்களை தயார் பண்ணிக்கிட்டு இருக்கேன். தயாராக இருக்கிறீங்க.